ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறகு அவரை பிடிக்க போறோம். வாங்க பெருக்கலாம். அது சிறகு அவரை நான் சொன்னேன்.
சிறகு அவரை. ம்.
வாடா பைரவி, நீ அப்படியே எனக்கு ஹெல்ப் பண்ணுடா, வாடா.
என்ன பண்ண போறோம்? டேய் பைரே, எனக்கு துணைக்கு வாடா.
வாங்க வாங்க, டக்கு டக்குனு டக்கு டக்கு டக்குனு.
ஏ பைரவி,
அப்பா நீங்களும் போங்க, அப்பதான் நானும் வருவேன். எனக்கு நீங்க வழி காட்டுங்க. ஏய் போடா போடா. அப்பா பயந்துகிட்டாப்பா. ம் இங்கதான் பார்த்து நடக்கணும். நெக்ஸ்ட் அடிக்கு கீழே விழுந்துருவோம். இந்த பைரவி பார்த்துட்டு ஓடி போடு மேல. உம்மா அப்பா வந்து ரொம்ப அடிக்கிறாங்க. இது ரொம்ப பயந்துட்டு மேலேயே ஓடுது. டக்குனு வாங்கய்யா.
வரங்கப்பா, நீங்கள் போங்க.
அப்பா எங்கப்பா சிறகு அவரைக்கு? பைரவி வராம போயிட்டானே.
வருவோம் வருவோம்.
வந்தாத்தா சந்தோஷமா?
ம்
கொஞ்ச நேரத்தில் வாய் போட்டு ஆ கொஞ்சம் நேரத்தில் வாய் போட்டுக்குவா.
ம். என்னது இது? என்ன என்ன இழந்த பழமா?
ஆ இழந்த பழம் பாருங்க.
ஆ
பத் இல்ல அஞ்சு, இல்ல அஞ்சு பத்தா.
ஆ ஆ
வாங்க வாங்க, பழ பழ ஒன்று எடுத்து வாயில் போட்டுக்க.
ம் போட்டுங்க போட்டுங்க.
சப்புன்னு இருக்கு. எங்கப்பா இருக்கு? சிறகு அவரை இங்க இருக்கா? ஏய் எறும்பு அம்மா, நம்மளும் இங்க வராரு போறீங்களா? எறும்பு தானே கட்டிருந்துச்சு.
ஆ இங்கே பாரு, மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சி பாருங்க, எவ்வளோ பட்டாம்பூச்சி பறக்குது.
எனக்கு தெரியாதம்மா, மஞ்சள் கலர் பார்த்தா பூச்சி நான் பார்த்ததே இல்லையா?
பார்த்ததே இல்லையா?
பார்த்துக்கிறேனே, அவ்வளோ தானே பார்த்துக்கிறேன்.
ம்
நைட்டு கூட பைப் பைப் என்னது பைப்புக்குள்ள பூண்டு பூண்டு விளையாடுது தெரியுமாம்மா?
அப்படியா? ஆ அப்படியா?
ம் நல்லா கேட்கல.
ம் எங்க கண்டுபிடிங்க, சிறகு அவரை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க.
வாங்க ஃப்ரெண்ட், வாங்க. எங்க இருக்கு? இங்க இருக்கு.
இங்கே இருக்கா?
என்னப்பா காணோம்?
எங்கே காணோம்?
இது செடி.
சரி, காய் எங்கே போச்சு?
வா, குட்டி காய்தான் இருக்கு.
குட்டி காய் தான் இருக்குதா?
இங்க இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க காய், இங்கே எவ்வளோ காய் இருக்குன்னு.
ஆமால.
ம் இருக்கா?
ம் எடுத்துல போட்டுக்குவோம். இது
போடுங்க போடுங்க. ஆ போடுங்க போடுங்க. அவ்வளோதான், காயே முடிய போகுது.
ஆமா, அது கூட நம்ம சாப்பிட்டு முடிச்சிடணும்.
ம்
நல்லா இருக்கு. அம்மா முழுக்கல.
எங்கே ஒரு காய் பொறிச்சிங்க, அதுவும் கீழே போட்டீங்க.
ம் ஐயோ பார்க்கல.
ம்
அம்மா
பார்த்து பாரு, இப்படித்தான் காய் பொறிப்பாங்களா?
கீழே வந்துருச்சுமா.
கூடை நீ கீழே வையி, கீழே வச்சுட்டு ஒவ்வொரு காயை பொறிச்சு கொண்டு வந்து போடுங்க.
இது முத்திடுச்சு, அப்படியே விட்டுறலாம்.
முத்திருச்சா? இங்கே
அது
முத்தின காய் உள்ளே இருக்கா?
வெளியே தான் இருக்கு, நிறைய முத்திடுச்சு.
முத்தின காயின்னா விட்டுருங்க, விதைக்கு இருக்கட்டும்.
ஆ
பொறிக்காமே விட்டுட்டேன் இவ்வளோ நாள். கல்கி இருக்கிற இடத்துல தான் நிறைய காய் இருக்குது.
பாருங்க, கீழே தான் எல்லாம் உட்காந்துருக்கு.
ம் ம் அழகி.
அழகி என்ன பண்ற? சரி இருங்க, நான் அக்கா என்ன பண்ணிருக்கிறான்னு பார்த்து வந்துடுறேன்.
ம் ம் அக்கா அங்கே தான் இருப்பாங்க, இருங்க பொறிச்சிட்டு போகலாம்.
ஆ
ஆ
அக்கா விட்டு இருக்க முடியாதுங்க.
ஆமாம், ஹோம்ஒர்க் பண்ணுற, அங்கே போய் நீ ராவடி பண்ணும் அதானே? ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருப்ப, நீ போய் ராவடி பண்ணுவ.
அது இல்லாம உங்ககிட்ட
ம் இப்போ இந்த காய் முத்திருச்சுங்க, இது வந்து விதைக்கி விட்டுறலாம்.
மா மா
அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இங்கே ஒரு காய், இங்கேயும் பார்த்திங்கன்னா இதுவும் முத்திருச்சு. முத்தின காய் எல்லாமே நம்ம அப்படியே விட்டுறலாங்க, ஏன்னா அது வந்து விதைக்கு யூஸ் ஆகும், வேஸ்ட்டாக போகாது. இன்னும் இங்கே இருக்குது பாருங்க, இந்தா இதுக்குள்ளே இருக்குது.
எங்க இதையா?
ம் அது உள்ளார பாருங்க.
அதெல்லாம் அப்புறம் அடுத்த
ஆ எடுத்துருங்க, முத்தி போச்சுன்னா இப்போ நல்லா இருக்காது. பிஞ்சாக இருக்கும்போது கொஞ்சம் வச்சா தான் நல்லா இருக்குது. ஆ கீழே கீழே தொங்கிட்டு இருக்கு அது ஒன்று.
இது வந்து குட்டி இதா
அதான் அந்த அதான் கீழே
இந்த எத்திலோண்டு தான் இருக்குது.
பொரிச்சிருங்க. பார்க்க தான் அப்படி இருக்குது அப்படின்னா ரெண்டு நாள் விட்டிங்கன்னா அப்புறம் காய் பெருசாயிரும்.
அப்பா, இது நான் நிறைய வந்துருக்கு, இதை கொஞ்சம் வச்சுடலாமா?
ஆ வெட்டியெல்லாம் விட வேணாம், கம்மன் இருக்குங்க.
ஓ, அந்த பழம் வந்தத்தை வச்சு விடணும்.
ஆ
செடியும் காயும் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரே கலரில் இருக்குங்க. ஆனால் உள்ளார பார்த்திங்கன்னா அந்த புதருக்குள்ளே தான் காய் நிறையா இருக்குது. இந்த புதருக்குள்ளே இருக்குது பாருங்க, இருக்குதா? என்ன இருக்குது? நல்லா இது பண்ணி பாருங்க. ஆ பார்த்தீங்களா?
அது முத்திடுச்சு.
உள்ளே மண்ணுக்குள்ளே போய் இருக்குது. அது வெளியில் இருந்தால் தான் நம்ம பொறிச்சிருப்போம், உள்ளே போய் இருக்குது, ஆனால் தெரிய மாட்டேங்குது.
ம் ஏம்மா?
ம் செடி நல்லா நவுத்தி நவுத்தி பார்க்கணும்.
ம் அம்மா, என் மேல அங்கே தான் இருக்கு.
ம் என்னது?
என் மரம் அங்கே தான் இருக்கு. அங்கே தான் நான் ஏறி அங்கே சூரியன் தான் பார்ப்பேன் லீவ் வைப்பேன்.
ம் ம்
ம் அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பறிச்சாச்சு, கூட ஃபுல்லாக நம்பிருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் வைக்கலாம்.
ம் ம்
ரொம்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்தது மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
ம் சப்ஸ்கிரைப் பண்ண வேணாமா?
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.
பாய்.
அம்மா உள்ள வா, வாங்கம்மா.
ம்.